பேச்சுத்திறனை வளர்க்கும் பயிற்சி பட்டறை மாணவர்களுக்கு பாராட்டு விழா. ஓசூர் ராயக்கோட்டை சாலையில் உள்ள காரப்பள்ளியில் இயங்கி வரும் ஓசூர் பப்ளிக் பள்ளியில் Junior Chamber International India, J C I Hosur Lake City, Hosur public பள்ளி ஆகியோர் இணைந்து ஒன்பதாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு பொதுமக்கள் மத்தியில் பேசும் திறனை வளர்க்கும் விதத்தில் மெகா எஃபக்டிவ் பப்ளிக் ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ் பயிற்சி பட்டறை வகுப்புகள் நடத்தினர். இந்த பயிற்சி வகுப்பில் இருநூற்று ஐம்பது மாணவர்கள் ஒரே நேரத்தில் எட்டு அமர்வுகளில் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். இதில் ஏராளமான பயிற்சியாளர்கள் பங்கேற்று மாணவர்களுக்கு பயிற்சி வழங்கினர். பேச்சு திறனை வளர்க்கும் விதமாக நடத்தப்பட்ட இந்த பயிற்சி பட்டறை வகுப்பில் கலந்து கொண்டு பயிற்சி பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி ஓசூர் பப்ளிக் பள்ளி வகுப்பறையில் நடைபெற்றது. அப்போது பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு கேடயம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டது.
வந்து மைண்ட்ல வச்சு நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா ஃபியூச்சர்ல வந்து நீங்க அனைவரும் தலைவர்களா மாறலாம் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன்.